ஒரு வீடு கிரகப்பிரவேசமா இருந்தாலும் சரி, ஒரு எந்த ஒரு விசேஷமா இருந்தாலுமே இந்த போட்டோ வந்து கண்டிப்பா எல்லாரும் வாங்கி கூடித்தனமா அள்ளி கொட்டக்கூடியவர்.
வைப்பாங்க.
ஸோ வேண்டின நிமிஷம் நமக்கு வந்து தரக்கூடிய கலியுகத்துல கண்கண்ட தெய்வம்னு சொல்லுவாங்க. அவரோட மார்பகத்துல வீட்டில் இருக்கக்கூடியதான் லக்ஷ்மியில அஷ்டலட்சுமிகள் இருக்காங்க, 8 விதமான லட்சுமிகள் இருக்காங்க.
லட்சுமி தேவி
இந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா கஜலட்சுமி, இந்த ரெண்டு கஜங்களை கலைந்து ஓங்கார பிரண பொருள் எந்த ஒரு செயலுக்குமே விநாயகரோட அனுமதி இல்லாம நடக்காது. அப்பேற்பட்ட விநாயக பெருமான் இந்த இடத்துல நடுவுல தரக்கூடிய சரஸ்வதி தேவி, வாக்தேவி வந்து பாத்தீங்கன்னா வீணையோட வெள்ளை தாமரையில அவளோட வாகனமான அன்னத்தோட ஒற்றுமையாவும் நல்ல மகிழ்ச்சிகரமாகவும் இருக்கணும்ன்றதுக்காக முருகப்பெருமான் வள்ளி தேவானையோட இருக்கிறா உங்க Sai Balaji.
செல்வத்தை இருக்காங்க, கூட இருக்கா இருக்கிறார்.
வாருங்கள், வாழ்க்கையை வளப்படுத்துங்கள். SRISHTI OLI devotional shop. நம்ம ஷாப் எங்க இருக்குன்னா வயா தாம்பரம் டு செங்கல்பட்டு, மறைமலை நகர். மறைமலை நகர் அப்படின்னு சொல்லும் பொழுது தாம்பரத்துல இருந்து கரெக்டா 18 கிலோமீட்டரும், செங்கல்பட்டுல இருந்து கரெக்டா 13 கிலோமீட்டர், ரெண்டுத்துக்கும் சென்டர்ல GST road, service ரோட்ல மெயின் ரோட பார்த்த மாதிரி தாங்க நம்ம ஷாப் இருக்கு. இப்போ யாருமே ஷாப் தெரியலன்னு சொல்ல முடியாது. எதனாலனா சிருஷ்டி ஒளியே நீங்க மறைமலை நகர்ல நின்று பாத்தீங்கன்னா ஈஸியா ஐடென்டிஃபை பண்ணிடலாம். ஸோ உங்களுக்கு லேண்ட்மார்க் சொல்றேன் பாருங்களேன். இங்க வெளியில நின்று பாத்தீங்கன்னா F7 அப்படின்ற ஒரு ஜிம் வந்து எல்லா இடத்துலையும் பார்த்தாலே தெரியும், அது ஒரு லேண்ட்மார்க். இன்னொன்று வந்து Jockey showroom, SBI bank. Bank தெரியாதவங்களே இருக்க முடியாது. அதனால பேங்க் கேட்டீங்கனாலே சிருஷ்டி ஒலிக்கு வந்துடலாம். ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா கேட்டீங்கனாலே சிருஷ்டி ஒலிக்கு வந்துடலாம். ஷாப் டைமிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில 10:30 மணிலேருந்து நைட்டு 8:30 மணி வரைக்கும் ஷாப் இருக்கு. வாரத்துல செவ்வாய்க்கிழமை ஒரே ஒரு நாள் மட்டும் விடுமுறை. வாழ்க்கையில கஷ்டம் என்னும் இருள் விலகி சந்தோஷம் என்னும் ஒளி பிரகாசிக்க சிருஷ்டி ஒளியில ஒரே ஒரு பொருளாது பக்தி ஸ்ரத்தையோட முழு நம்பிக்கையோட நீங்க பர்ச்சேஸ் பண்ணி பாருங்க. இப்போ சிருஷ்டி ஒளி வந்து பிரம்மாண்டமா நம்ம ஷாப் ஓப்பன் பண்ணியிருக்கோம். 12ஆம் தேதி ஓப்பன் பண்ண உங்க எல்லாருக்கும் தெரியும். ஸோ நிறைய பேர் விசிட் பண்ணியிருந்தீங்க. இப்போ நம்ம ஷாப்போட ஓனரான புவனேஸ்வரி அம்பாள் முன்னாடி நின்று தான் பேசிக்கிட்டு இருக்கேன். ஸோ இந்த இடத்துல பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எந்த மாதிரி பிரச்சனையா இருந்தாலும் காலடி எடுத்து வைத்தாலே மாற்றத்தை தரக்கூடிய ஒரு அற்புதமான ஆன்மீக ஸ்தாபனம். ஸோ இந்த ஷாப்ல வந்து நீங்க நம்பிக்கையோட பக்தி சிரத்தையோட முழுமையா நீங்க ஒரு பொருளாவது பர்ச்சேஸ் பண்ணி பாருங்க. உங்க வாழ்க்கையில நிறைய மாற்றங்களை நீங்க பார்க்க முடியும். மணி, மந்திர, ஔஷதம் என்று சொல்லக்கூடிய 3 விதமான பொருட்களை மெயினா ஃபோக்கஸ் பண்ணி சித்தர் முறைப்படி மந்திர உரு கொடுத்து கிளென்ஸ் பண்ணி ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையில எந்த பொருள் இருந்தா அவங்க வாழ்க்கை நல்லா இருக்கும்னு. ஸோ உங்களுக்கு நிறைய டைப்ஸ் ஆஃப் நிறைய கலெக்ஷன்ஸை இந்த வாட்டி நாங்கள் சிருஷ்டி ஒளியில கொண்டு வந்திருக்கோம். ஒவ்வொரு கலெக்ஷன்ஸையும் ஒவ்வொரு வீடியோல நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இங்க வரவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த பர்ச்சேஸ் பண்ணும்பொழுது அவங்களோட இதுக்கேற்ற மாதிரி சில நேரங்களில் ஸ்பெஷல் கிஃப்ட்ஸ், சில நேரங்களில் நிறைய ஆஃபர்ஸ்லாம் வர காலங்களில் சிருஷ்டி ஒளியில உண்டு. ஸோ இந்த ஆஃபர்ஸை வந்து நீங்க கிராஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா பொருள் வாங்கினாலே மாற்றத்தை பெறக்கூடிய ஒரு தன்மை. இன்னைக்கு நம்ம சிருஷ்டி ஒளியில என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு வீடு கிரகப்பிரவேசமா இருந்தாலும் சரி, ஒரு எந்த ஒரு விசேஷமா இருந்தாலுமே இந்த போட்டோ வந்து கண்டிப்பா எல்லாரும் வாங்கி வைப்பாங்க. ஏன் அப்படின்னு நான் யோசிக்கும் பொழுது இதுல வந்து பாத்தீங்கன்னா வெங்கடாஜலபதி இருக்காரு, இது மகாலட்சுமி, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா விநாயகர், சரஸ்வதி, அதுக்கப்புறம் முருகன், வள்ளி தேவானையோட இருக்கிறார். இதுல வெங்கடாஜலபதி அப்படின்னு சொல்லும் பொழுது திருப்பதி ஏழுமலையான வந்து பாத்தீங்கன்னா செல்வத்துக்குரிய கடவுள். அவர் வந்து பாத்தீங்கன்னா சந்திரனோட ஆதிக்கம். ஸோ திருப்பதி ஏழுமலையான் செல்வத்துக்குரிய கடவுள்ன்றதுனால பெருமாள், அதனாலதான் திருமால் வந்து பெருமாள்னு சொல்லுவாங்க. அதாவது எப்படின்னா கண்மூடித்தனமா அள்ளி கொட்டக்கூடியவர். ஸோ வேண்டின நிமிஷம் நமக்கு வந்து தரக்கூடிய கலியுகத்துல கண்கண்ட தெய்வம்னு சொல்லுவாங்க. அவரோட மார்பகத்துல வீட்டில் இருக்கக்கூடியதான் லக்ஷ்மி தேவி. ஸோ லக்ஷ்மியில அஷ்டலக்ஷ்மிகள் இருக்காங்க, 8 விதமான லக்ஷ்மிகள் இருக்காங்க. இந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா கஜலட்சுமி, இந்த 2 கஜங் நான் முதலே சொன்னேன், யானை அப்படின்றது ஐஸ்வர்யத்தை கொடுக்கக்கூடிய அந்த கஜலட்சுமி வந்து இந்த இடத்துல வந்து இருக்காங்க. விக்னங்களை கலைந்து ஓங்கார பிரண பொருள், எந்த ஒரு செயலுக்குமே விநாயகரோட அனுமதி இல்லாம நடக்காது. அப்பேற்பட்ட விநாயக பெருமான் இந்த இடத்துல நடுவுல இருக்காங்க. அதுக்கப்புறம் செல்வத்திலேயே மிக சிறந்த செல்வம், யாராலையும் அழிக்க முடியாது, யாராலையும் எடுக்கவும் முடியாது, நம்ம இறக்குற வரைக்கும் நம்ம கூட இருக்கக்கூடிய செல்வம் எதுன்னு கேட்டீங்கன்னா கல்வி செல்வம் தான். அந்த கல்வி செல்வத்தை தரக்கூடிய சரஸ்வதி தேவி, வாக்தேவி வந்து பாத்தீங்கன்னா வீணையோட வெள்ளை தாமரையில அவளோட வாகனமான அன்னத்தோட கூட இருக்கா. அதுக்கடுத்தது குடும்பம்ன்றது வந்து பாத்தீங்கன்னா ஒற்றுமையாகவும் நல்ல மகிழ்ச்சிகரமாகவும் இருக்கணுன்றதுக்காக முருகப்பெருமான் வள்ளி தேவானையோட இருக்கிறார். அதாவது வந்து பாத்தீங்கன்னா 2 மனைவிகளோட இருக்காரு. அதாவது ஒரு குடும்பத்துல மனைவின்றது ஒண்ணு தானே, ஏன் 2 இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்ம வாழ்க்கையில நம்மளோட வேலை இருக்கு இல்லைங்களா, அதுதான் கண் கண்ட தெய்வம். ஸோ வேலை அப்படின்றத வந்து ஒரு மனைவியாகவும் நமக்கு வந்து பாத்தீங்கன்னா நமக்கு இன்னொரு மனைவியை வந்து பாத்தீங்கன்னா நம்ம குடும்பத்தினரை நமக்கு கல்யாணம் பண்ணி வச்சவங்களையும் நம்ம கன்சிடர் பண்ணணும். ஸோ இந்த படம் வந்து எல்லா இடத்துலையுமே மெயினாக வாங்கி வைப்பாங்க. அதனால சிருஷ்டி ஒளியில நாங்கள் இதை வாங்கி வச்சிருக்கிறோம், பூஜை பண்ணியும் வச்சிருக்கிறோம். ஸோ இங்கே நீங்க வரும்பொழுது இந்த படத்தை வாங்கி இங்க இருக்கக்கூடிய புவனேஸ்வரி அம்பாள் இடத்துல சங்கல்பம் பண்ணி உங்களோட அலுவலகத்துல உங்களோட இல்லத்துல நீங்க இன்னொருத்தங்களுக்கு கிஃப்டா கொடுக்கும் பொழுது இதுல நிறைய மாற்றங்களை நீங்க பார்க்க முடியும். எதனால நார்மலா ஒரு போட்டோ கடையில போய் போட்டோ வாங்குறதுக்கும் சிருஷ்டி ஒளியில வந்து இந்த போட்டோ வாங்குறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. ஸோ இங்க உங்களுக்கு முறையான சங்கல்பம் முதல் பண்ணுவாங்க. உங்க பேர், ராசி, நட்சத்திரத்துக்கு சங்கல்பம் பண்ணி நீங்க எதுக்காக இந்த படத்தை வாங்கிட்டு போறீங்களோ அது உங்களுக்கு நல்ல விதமா நடக்கணும்ட்டு வேண்டுதல் வச்சு இங்க பாத்தீங்கன்னா இதுக்குன்னே பண்டிட்டு இருக்காங்க. ஸோ இதுக்குன்னே நம்ம பிரத்யேகமாக பண்டிட்டை வந்து நம்ம நியமிச்சிருக்கோம். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து நைட்டு வரைக்குமே இங்கே சிருஷ்டி ஒளியிலிருந்து உங்களுக்காகவே அம்பாள் இடத்துல கட்கமால அர்ச்சனை, ஸ்ரீ சுத்தி, நசியம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ருத்ர பாராயணம், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதுக்கு நடுவில் நீங்க வரும்பொழுது உங்களுக்காக சங்கல்பங்கள் எல்லாமே பண்ணி முறையா பூஜை பண்ணி கிளென்ஸ் பண்ணி தான் எந்த ஒரு பொருளுமே நீங்க இங்க சிருஷ்டி ஒளியில பெறுறீங்க. ஸோ இன்னைக்கு பார்த்த இந்த போட்டோ ஃப்ரேம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நிறைய பேர் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா விக்கிரகங்கள் வைக்க விரும்ப மாட்டாங்க, ஃபோட்டோ ஃப்ரேம் வைக்கணும்னு தான் ஆசைப்படுவாங்க. அப்பேற்பட்ட ஃபோட்டோ ஃப்ரேம்ல ஒன்று இந்த வந்து கலெக்ஷன்ஸ் இருக்கு. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் மட்டும் இல்லை, இது மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் நம்ம கிட்ட சிருஷ்டி ஒளியில இருக்கு. வேணுன்றவங்க கீழே டிஸ்கிரிப்ஷன் நம்பர் தரேன், கால் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. நன்றி, வணக்கம்.